புத்தர் வந்து ஒரு சனாதனவாதி. நான் ஃபர்ஸ்ட் இந்த பிரஸ்ஸில் நான் ரெக்கார்ட் பண்றேன், பத்திரிகை நிருபர்கள்ட்ட நான் ரெக்கார்ட் பண்றேன். புத்தரே சனாதனத்தை தழுவியவர். இந்து மதத்தில் உள்ள ஒரு ஆடம்பர சடங்குகளை தான் அவர் எதிர்த்தார் ஒழிய இந்து மதத்தின் எதிரி கிடையாது. என்னுடைய பெயர் சம்பத். நான் இந்திய வருமான பணி, இந்தியன் ரெவன்யூ சர்வீஸ் அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றவன். பலர் சொல்றாங்க இந்து மதம்ன்றது வெள்ளைக்காரன் சொன்னதுன்ற, எவ்வளவு ஒரு இதாக இருக்கு பாருங்க. இந்து மதம் என்பது சிந்து சமவெளி நாகரிகம், ஆரிய நாகரிகம் எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு மதம். சைவ மதம் இருந்தது, அப்புறம் வந்து வைஷ்ணவ மதம் தலைத்தது. ஆகவே இந்த இந்து என்ற வார்த்தை சிந்து நதி ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையது, அது கார்பன் டேட்டிங், அது விஞ்ஞான முறைப்படியாக இது நிரூபிக்கப்பட்டது. பகுத்தறிவு பாசறையிலிருந்து வருபவர்களெல்லாம் இந்த கார்பன் சி ஃபோர்டீன் அந்த டேட்டிங் மூலமாக இந்து மதம் அங்கே கண்டெடுக்கப்பட்ட அந்த லிங்கத்துடையது, அந்த லிங்க வழிபாடு வந்து இருக்கு. இது வந்து யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் பரீட்சை எழுதுறவங்களுக்கெல்லாம் இந்த சிந்து சமவெளி நாகரிகம்லாம் ஒரு சிலபஸாக ப்ரெஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. இந்தியன் ஹிஸ்டரி எடுத்து அதை படிக்கணும். ஆகவே அதே மாதிரி சனாதனம்ன்றது இவங்க என்ன நினைக்கிறாங்க, ரிக்கு வேதத்தில் சொல்லப்பட்ட புருஷ சுக்தா, அதில் வந்து அதில் வந்து பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர், இதுதான் அவங்க வந்து சனாதனம்ன்றாங்க. அப்படியே கிடையாது. சனாதனம் என்பது இந்து வாழ்வியல் முறை. அதை பேசிக்காக தெரிஞ்சுக்கிறணும். எத்தனையோ ஒரு திராவிட அறி அறிவுஜீவிகளுக்கு நான் சொல்லிக்கிறேன், பகுத்தறிவு பாசறையில் உள்ள எல்லா அறிவுஜீவிகளுக்கும் நான் அதை சொல்றேன். சனாதனம் என்பது முத பிரம்மச்சரியா, அது மாணவ பருவம். அதில் வந்து ஒருவன் வில்வித்தை எல்லா சாஸ்திரங்களை பூரா பழகிக்கிறணும். பாகுபலி படத்தில் வர்ற மாதிரி, மகாபாரதம் ராமாயணத்தில் வர்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், பிரம்மச்சரியா. அப்போ வந்து நீங்கள் எல்லா கல்வியும் வில்வித்தை யுத்தம் எல்லாத்தையும் நீங்கள் யுத்த யுக்தி எல்லாத்தையும் பழகிக்கிறணும். அதுக்கு அடுத்து கிரகஸ்தா, அப்போ திருமணம் பண்ணி இல்லற வாழ்க்கை, நம்ம கிரக பிரவேசம்னு வைப்போம். கிரகஸ்தாண்டா குடும்ப வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை. அதுக்கப்புறம் வனப்பிரஸ்தா, காடுகளுக்கு போய் மனிதன் நாணத்தை தேடுறது. அப்படித்தான் புத்தர் வந்து தனது முப்பத்தைந்தாவது வயதுல, புத்தர் வந்து இந்து மதத்திற்கு எதிரான மதம் கிடையாது புத்த மதம். அது ஒரு மார்க்கத்தில் ஒரு மார்க்கத்தில் கொஞ்சம் விலகி, ஆனால் இந்து மதத்தை தழுவியது தான். புத்தர் வந்து ஒரு சனாதனவாதி. நான் ஃபர்ஸ்ட் இந்த பிரஸ்ஸில் நான் ரெக்கார்ட் பண்றேன், பத்திரிகை நிருபர்கள்ட்ட நான் ரெக்கார்ட் பண்றேன். புத்தர் வந்து ஒரு சனாதனவாதி. எப்படி நான் சொல்றேன்டா, அவர் முதல் முத பிரம்மச்சரியத்தை இருக்காரு. அப்புறம் ஒரு திருமணம் பண்ணி அவருக்கு ஒரு குழந்தை, கிரகஸ்தர் ஆகிறாரு. அப்புறம் சன்னியாசா, அவர் வனத்துக்கு துறவரம் போறாரு, வனத்துக்கு வந்து போறாரு, உண்மையை தேடி அலைகிறாரு. முப்பத்தி ஐந்தாவது வயதுல அவருக்கு ஞானோதயம் பிறக்குது. அதுதான் வந்து வனப்பிரஸ்தா. அப்புறம் சன்னியாசி ஆகி ஆகி மக்களுக்கு பூரா வந்து அவரு அருள் பாவிக்கிறார். புத்தரே சனாதனத்தை தழுவியவர். இந்து மதத்தில் உள்ள ஒரு ஆடம்பர சடங்குகளை தான் அவர் எதிர்த்தார் ஒழிய இந்து மதத்தின் எதிரி கிடையாது. மகாத்மா காந்தி, விவேகானந்தர் போன்ற சிறந்த உத்தம புருஷர்கள் கடைசி வரைக்கும் வலுவாமல் தழுவி நின்ற மதம் இந்து மதம். ஆகவே இந்து மதத்தை அதை யாரும் காக்க வேணாம், அதை அழிக்கவே முடியாது. அழிக்கணும்னு நினைச்சா தானே காக்க முடியும். அழிவே இல்லாதது, ஆதியும் அந்தமும் இல்லாதது. அது வந்து இந்து மதம் வந்து தலைத்து வழங்கும். பிராமணர்கள் வந்து தொல்காப்பியரும் திரு திருவள்ளுவரும் சொல்றாங்க, அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிருக்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வள்ளுவர் தொல்காப்பியர்கிட்ட வாங்கி சொல்றாரு. அப்ப வந்து திராவிட மக்கள் பாரம்பரியம் சொல்றவங்கெல்லாம் வள்ளுவரை புறக்கணிக்கிறீங்களா? திருவள்ளுவரை புறக்கணிக்கிறீங்களா? அம்பேத்கர் எழுதின அரசியல் சாசனத்துல சனாதனம் இருக்கா? நம்ம ரிப்பப்ளிக் ஆனதுமே மறந்துட்டாங்க. ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறுல இந்தியா குடியரசானதுமே மறந்துட்டாங்க. சனாதனம் என்பது ஹிந்து வே ஆஃப் லைஃப். புருஷ சுக்தால சொல்லப்பட்ட மனு சாஸ்திரம் அது வேற, அதெல்லாம் விட்டாச்சு, இப்போ அதெல்லாம் வந்து இல்லை. அப்படி இருக்கும்போது நமது பிராமண சகோதரர்கள் நம்ம இந்து மத காப்பாளர்களை அவமானப்படுத்துறது இதெல்லாம் நம்ம நாங்களாம் ஒரு சத்திரியர் சேர்ந்தவங்க. இந்த தேவர் சமூகம் அவருக்கு பாதுகாப்பாக நாங்கள் இருப்போம், பிற்படுத்தப்பட்ட சமூகமும் பாதுகாப்பாக இருக்கும். அவங்க என்ன பண்ணுறாங்க? ஆகவே முத்துராமலிங்க தேவருக்கு அடுத்து நாங்கள் இந்த சமூகத்தை பாதுகாப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன்.